வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் என்ன பேசப் போகிறோம் என்றால், வருகின்ற மே மாத பலனில் பேசக்கூடியதை முன்கூட்டியே பேசுகின்றோம். அதற்கு முக்கியமான காரணம், மே மாதம் ஏழாம் தேதி ரிஷபத்திலே இருக்கின்ற செவ்வாய் பகவான் மிதுனத்திற்கு வருகின்றார். அப்பொழுது தனுசிலே இருக்கின்ற சனியையும் செவ்வாவும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இதில் என்ன அவ்வளவு முக்கியமா என்றால் கட்டாயம் முக்கியம்தான். தனி மனிதனுக்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி, நாட்டுக்கும் உலகளவுக்கே இது முக்கியமான விஷயம்தான். காரணம், மிதுனம் என்பது காற்று ராசி. அந்த காற்று ராசியிலே நெருப்பு போலான செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். அவருடன் ராகு சம்பந்தம். தனுசு என்பது நெருப்பு ராசி. அங்கே ஏற்கனவே சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த சனி என்பது காற்று கிரகம். ஆக நெருப்பு வீட்டிலே காற்று கிரகம் இருக்கிறது, காற்று வீட்டிலே நெருப்பு கிரகமான செவ்வாய் இருக்கிறது. இவர்கள் நேருக்கு நேர் பார்த்து கொள்ளப் போகிறார்கள். இருவரும் சேர்ந்து மண் வீடான மண்ணை குறிக்கக்கூடிய வீடு கன்னி. இந்த கன்னியை இவர் செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்கின்றார், சனி பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். ஆக செவ்வாயினுடைய நேருக்கு நேர் பார்வையும் இருவரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இடமான கன்னியும், இப்படிப்பட்ட விஷயம் மே மாதம் ஏழாம் தேதி முதல் ஆரம்பமாகிறது. அது ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தொடர்கிறது. இந்த மே மாசத்தில் தான் நமது அரசாங்கத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வர இருக்கிறது. இது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்றால், கட்டாயம் நெருப்பால் பல பிரச்சனைகள் வரும், பூமியினுடைய அதிர்வாலும் சில சங்கடங்கள் வரும், கட்டாயம் புயலாலும் கட்டாயம் பலவிதமான பிரச்சனைகள் வரும், விபத்துக்கள் வரும், சகோதரர்களிடத்தில் கசப்புணர்வுகளும் விரோதங்களும் வரும், நண்பர்களிடத்திலும் குடும்பங்களிலும் கூட சில சங்கடங்கள் வருவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உள்ளது. ஏகப்பட்ட வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அதற்கு காரணம், காற்று ராசியிலே நெருப்பு கிரகமான செவ்வாயும் நெருப்பு வீடான தனுசிலேயே காற்று கிரகமான சனியும் உடன் ராகு கேது சம்பந்தத்துடன் நேருக்கு நேராக பார்த்து கொள்வதால் நமது தமிழகத்திலும் சரி, குறிப்பாக இந்தியாவிலும் சரி, பல பகுதிகளில் நெருப்பாலும் காற்றாலும் பூமியினுடைய சில இடங்களில் அதிர்வாலும் சில சங்கடங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள கட்டாயம் கந்தசஷ்டி கவசத்தை செவ்வாய் கிரகத்திற்காக கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும், முருகப்பெருமானை வழிபடுவதும், ஆஞ்சநேயரை வழிபடுவதும், ராம மந்திரத்தை சொல்வதும் எல்லா வகையிலும் நமக்கும் தனி மனிதனுக்கும் சரி, இந்த நாட்டுக்கும் சரி, பல வகையில் அது கட்டாயம் ஒரு நல்ல பாதுகாப்பை அளிக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. தெளிவாக ஜோதிடமும் நமக்கு முன்னெச்சரிக்கையாக நமக்கு கிரகங்கள் நமக்கு எச்சரிக்கைப்படுத்துகிறது என்பதனால் முன்கூட்டியே இந்த விஷயத்தை இன்று நாம் பேச இருக்கிறோம். இந்த சனி செவ்வாயினுடைய பார்வையினுடைய விளைவு நமது இந்தியாவில் மட்டுமல்லாமல் மற்ற உலக நாட்டிலும் இந்த விஷயங்கள், அதாவது இந்த காற்றாலும் பூமி நடுக்கத்தாலும் நெருப்பாலும் நமது இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் உலகில் பல நாடுகளிலும் எதிரொலிக்கும் என்பதையும் இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மே மாதத்தில் முதலில் சொல்ல வேண்டிய விஷயத்தை முன்கூட்டியே தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தேர்தல் முடிவு வரக்கூடிய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் இருப்பதனால் சில கலகங்கள் வரலாம், அதனால் சில வன்முறைகளும் நடக்கலாம் என்பதில் முன்கூட்டியே தெரிகிறது. அதிலிருந்து எல்லோரும் தப்பிப்பதற்கு குறிப்பாக தெய்வ வழிபாடு தான். அது முருகருடைய கந்தசஷ்டியும் முருகருடைய வழிபாடும் ஆஞ்சநேயர் சுவாமி வழிபாடும், ராம மந்திரத்தை அவரவர்கள் முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று ராமர் வழிபாடும் முருகர் வழிபாடும் பண்ணக்கூடியதுதான். ராம மந்திரத்தை அனைவரும் சொன்னால் இப்படிப்பட்ட கிரக தாக்குதலிலிருந்து நாம் அனைவருமே தப்பித்துக் கொள்வதற்கு கட்டாயம் வழிபிறக்கும் என்பது தெய்வ நம்பிக்கையாகும். இதை அனைவரும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம் என்பது தெளிவாக கிரக நிலைகள் காட்டுகிறது. மே மாதம் ஏழாம் தேதியில் ஆரம்பித்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இந்த கிரக அமைப்புகளை தொடர்ச்சி இருக்கும் என்பதால் இப்படிப்பட்ட விளைவுகள் ஏதாவது வருவதால் அது எந்த வகையிலும் தனி மனிதனையும் அந்த சமுதாயத்தையும் தாக்காமல் இருப்பதற்காக நாம் தெய்வத்தை பற்றி கொள்வோம் என்பதுதான் இன்றைய விஷயத்தை நான் பேச முடிவெடுத்தேன். அதற்காக முன்கூட்டியே இந்த தகவலையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.